இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இது உங்கள் Professor R Surendran from Government College of Technology. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். என்ன குறள் அப்படின்னா, திணற்பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவாரில். திணற்பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவாரில். இந்த குறளுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தின்றதுக்காக ஒரு உயிரை கொல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா, தின்றது காரணமாக வந்து ஒரு உயிரை கொல்லாமல் இருந்தால் விலைக்காக வந்து இந்த ஊனை விற்கிறவங்க இல்லாமல் போயிடுவாங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்ல. திணற்பொருட்டால் கொல்லாது உலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவாரில். இந்த குறள் பார்த்தீங்கன்னா, யார் அந்த பொருளை உட்கொள்ள அவங்க இல்லாதப்போ அதை வந்து செய்கிறவங்களும் இல்லாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, நம்ம ஊன் தின்றதுன்றது ஒரு தவறான கொள்கையாகும். அதை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் விட்டுட்டு நல்வழியை அடைவோம். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.